1.10 சொல்லிட்டு இருக்கீங்க. கேட்டால் என்ன விலைக்கு கொடுக்கலாண்ணே? ஒரு 10 ரூபா குறைச்சி கொடுக்கலாம். கடை நல்லா தெளிவான கடை. என்ன இட மதிப்பு? இது எப்படி கை விலை போச்சுதா இல்லை மேய்ச்சல் வளர்த்தீங்களா?
கை வளர்ப்பு தானே.
கை வளர்ப்புல மேய்ச்சல் தான்.
இல்லை, கை வளர்ப்பு மேய்ச்சல்
என்ன தீவனம் வைக்கிறது உண்டு?
தீவனம் ஒன்றும் கிடையாது. காட்டில் மேய்ஞ்சி அந்த தண்ணி குடிக்கிறது.
காட்டில் மேய்ஞ்சி தண்ணி குடிக்கிறது தான். சரிங்க சரிங்கண்ணே. பல்லுண்ணே?
பல்லு எல்லாம் எல்லாம் கரெக்டாக தான் இருக்கும்.
இல்லை இளம்பல்லு தானா? சரிங்க சரிங்கண்ணே. சூப்பர். இருக்கீங்க 35 சொல்கிறீங்க. என்ன வேணா கொடுக்கலாண்ணே? 30 ரூபானா கொடுத்தலாம். பல்லுண்ணே? பல்லு 6 பல்லு. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்குது? எதுவும் கேள்வி கேட்டிருக்காங்களா? எதுவும் கேள்வி கேட்காங்களா? இன்னும் கேள்வி கேட்கல. அதாவது ஃபைனல் ரேட் 30,000 ரூபா கொடுத்துருவீங்க. 28னா கூட கொடுக்கலாம். அதாவது எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்கண்ணே? இப்போ என்ன இட மதிப்பு விழும்? இது என்ன இட மதிப்பு விழும்? 40 கிலோ உறுதியாக விழும். கறி மதிப்பு 40 கிலோ வருமா? பரவாயில்லையா, சூப்பராக இருக்கே கடா. தெளிவான கடா. என்ன ரகம்ண்ணே இது?
இது மயிலம்பாட்டி.
எப்போ வாங்கி நீங்கள் வளர்த்தீங்களா இல்லை உங்கள் ஆட்டில் உள்ள பிள்ளையா?
விலைக்கு வாங்க.
விலைக்கு வாங்கி தான் வளர்த்தீங்க. என்ன விலைக்கு வாங்குனீங்க ஃபஸ்ட்டு வாங்கும்போது? 15 15,000 ரூபாய்க்கு வாங்கிங்க. இப்போ 30,000 ரூபா ரேட்னா கொடுத்தலாம் அப்படிங்கிறாங்க. சரிங்க, சூப்பர். சந்தை நிலவரம் எப்படின்னு அதுக்கு சுமாராக தான் இருக்கு என்னண்ணே? சரிங்கண்ணே. ஆ இதுக்கு 11. எவ்வளோ சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிய? சரிங்க. ஆடு சென்னை உண்டா?
ஆமாம், ஆடு சென ஆடு.
சென்னை எத்தனை மாதம் இருக்கும் சென்னை?
இன்னும் ஒரு 2 மாதம் நீங்கிடும்.
2 மாதத்துல ஆடு ஈனிடும். சரிண்ணே, நல்ல தெளிவாக இருக்குது. எப்படி தடுப்பூசி பூச்சி மருந்து எதுவும் கொடுக்கணுமா?
தடுப்பூசிலாம் ஒன்றும் போட மாட்டோம்.
எதுவுமே போட வேண்டாம். தெளிவாக இருக்கும் அண்ணே. ஆடு நல்லா இருக்கும். இப்போ என்ன குணம் பார்த்து வாங்கியிருக்கீங்க? என்ன அம்சம்?
கொஞ்சம் ஹை வளர்த்தியான ஆடு.
ஆடு நல்லா உயரமான ஆடு.
உயரத்துக்கு வாங்கி.
இந்த உயரத்துக்காக. பல்லுனே?
பல்லுலாம் மீடியம் தான்.
பல்லு மீடியம் பல்லு தான். ஆடு அண்ணே ஒரு 4 வருஷம் வளர்த்துக்கலாமா? 6 வருஷம் உறுதியாக வளர்த்துக்கலாம். மேய்ச்சல் முறையா கையறையா?
மேய்ச்சல் மேய்ச்சல்.
மேய்ச்சல் தான். சரிங்கண்ணே, சூப்பர் ஆடாக பார்த்து வாங்கிட்டியே. நல்ல மேய்ச்சலுக்கு தாங்கும்னு நினைக்கிறேன் அண்ணே. சரிங்க. ஆ சுத்த கருப்பு. என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கீங்க?
13 ரூபா சொன்னாங்க.
13 சொன்னாங்க. நீங்கள் எவ்வளோக்குண்ணா முடிச்சிருக்கிறீங்க?
நாங்கள் 9 ரூபா கேட்டால் 9,500ன்னு கொடுத்தாங்க.
9,000 ரூபாய்க்கு கேட்டீங்க, 9,500 கொடுத்துருக்காங்க. நல்லா குறைச்சிருக்கிறீங்க. இது பார்த்தீங்கன்னா பல்லு போட்டால் பல்லு போடலையாண்ணே?
தெரியாது.
பல் போடல, குட்டி தான். ஆனால் கோயிலுக்கா வளர்ப்புக்கா எப்படி?
கோயிலுக்கு. கோயில்
கோயிலுக்கு. எந்த ஊர்னா கொண்டு போகிறீங்க?
இருக்க முடியும்.
இருக்கங்குடி கொண்டு போகிறீங்க. என்னைக்கு கொண்டு போவீங்க?
சனிக்கிழமை
இந்த வர்ற சனிக்கிழமை கொண்டு போகிறீங்க. இது என்ன இட மதிப்பு வரும்னு கணக்கு பண்ணி வந்தீங்க. நீங்கள் இப்போ என்ன மதிப்பில் பிடிச்சிருக்கீங்க?
இது ஒரு 10 கிலோ குட்டி பாதி
சரிங்கண்ணே. இது அந்த ஆவரேஜ் வருமா?
வரும் வரும்.
வரும்னு நினைக்கிறீங்க. நமக்கு எந்த ஊருன்னு?
தூத்துக்குடி.
தூத்துக்குடி. அங்கேருந்து வந்திருக்கீங்க. சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
இந்த நாள் வரும்.
பரவாயில்ல என்னண்ணே?
நாங்கள் வந்து வியாபாரி கிடையாது.
இல்லை,
இது கோயிலுக்குன்னு இடையில எப்போ வந்து வாங்கிட்டு போகிறது தான், வாங்குறவங்க தான்.
புதுசாக வந்து வாங்க வந்துருக்கிறீங்க. அதனால நம்ம மனசுக்கு பிரியப்பட்டு வாங்கியாச்சு குட்டியை.
ஆமாம் ஆமாம்.
நல்ல ஆ ஆ சரிங்கண்ணே.
இது நமக்கு வந்து முழு கருப்பாக இருக்கணும், கொண்டு கொடுக்கறதுக்கு முழு கருப்பாக இருக்குது. அதனால ரேட்டை பற்றி பார்க்கல.
அதனால ரேட்டு பார்க்கல, கோயிலுக்கு வந்து திருப்தியாக வாங்கியாச்சு.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கீங்க?
நன்றி நன்றி.
15 ரூபா சொல்லி 12,000 ரூபாய்க்கு வாங்கியாச்சு. ஆட்டுக்கா கோயிலுக்கா எப்படின்னு? ஆட்டுக்கு. இப்போ ஆட்டுக்கு நல்ல கடாயா கலர் கடாயா? நல்ல கடாய் தான். இப்படி நிலவரம் எப்படி இருக்குது? சந்தை நிலவரம் இன்னைக்கு நிலவரம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. எத்தனை கடை பார்த்துருப்பீங்க இந்த மாதிரி? 10 கடை பார்த்துருப்பீங்க. 10 கடாவில் இந்த கடை ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்ல தெளிவான கடாயாக இருக்குது. என்னண்ணே தெளிவாக இருக்குது. ஆட்டுக்கு நல்லா உதவுமா? எத்தனை ஆட்டுக்கு வச்சுக்கலாண்ணே? எங்கண்ணே? 5-6 ஆடுக்கு இப்போதைக்கு. சரிங்கண்ணே, ரொம்ப நன்றி. சூப்பர். கீழா 3 கிடா குட்டியா பொட்டை குட்டியா? 3 கிடா குட்டி தான். இதெல்லாம் எத்தனை நாள் குட்டியான இருக்கும்? இது எத்தனை நாள் குட்டியாக இருக்கும்? 3 மாதம் இருக்கும். என்ன விலை சொன்னாங்க? எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கீங்க? சரிங்கண்ணே, நம்ம என்ன விலைக்கு வாங்கியிருக்கோம்? 5000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். 5000 ரூபா எப்படின்னா ரேட்டு பரவாயில்லையா? கொஞ்சம் ஜாஸ்தி தான். அதாவது சந்தனாலும் கொஞ்சம் பரவாயில்லைங்கிறீங்க. சரிங்க. இது எப்படிண்ணே எப்படி வளர்க்குறது உண்டு? மேய்ச்சல் முறையா கையறையா? கையறை தான். என்ன மாதிரி தீவனம் வைப்பீங்கண்ணே? ஆ சரி, பருத்தி விதை. இந்த மாதிரி எத்தனை குட்டி வளர்க்குறீங்க? இப்போ 3 ஆச்சு. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ குட்டி வாங்கியிருக்கீங்க ஆட்டுக்கா? ஆட்டுக்கு. இது என்ன அம்சம் பார்த்து செலக்ட் பண்ணியிருக்கீங்க? காலையில் பார்க்கும்போதே இந்த குட்டி தெளிவாக இருந்துச்சு. என்ன அம்சம் நீங்கள் பார்த்துருக்கீங்க? இந்த கால் தாக்கு, இந்த நிறம். சரிங்கண்ணே. அதாவது எத்தனை ஆட்டுக்கு இந்த ஒரு குட்டியை விட்டுக்கலாம்? 20 ஆட்டுக்கு ஒரு கிடா குட்டி விட்டுக்கலாம். எப்போ பருவத்துக்கு வரும் இந்த இது? ஒரு வருஷம் ஆகும். இப்போ இது எத்தனை மாதம் குட்டியான இருக்கும்? 8 மாதம் தான் இருக்கும். இப்போ என்ன விலை கொடுத்து வாங்கியிருக்கீங்க? 8000 ரூபா கொடுத்து வாங்கியிருக்கு. என்ன விலை சொன்னாங்க? எவ்வளோ குறைச்சிங்கண்ணே? 11 ரூபா சொன்ன கடாயை நம்ம 8000 ரூபா கொடுத்து வாங்கியிருக்கோம். இன்னும் பல் போட ஒரு வருஷம் ஆகும். பல் போட 4-5 மாதம் ஆகுமா? பால் குடிக்கிற குட்டி தான். அதுவே இந்த வளர்ச்சி இருக்கு. இது எப்படிண்ணே நம்ம ஆட்டில் விழுந்துச்சுன்னா இந்த மாதிரி குட்டி பறக்குமோ? இந்த மாதிரி நல்லா தெளிவாக குட்டி பறக்கும். எந்த ஊர் கொண்டு போறீங்க?
நாங்கள் Thoothukudi.
Thoothukudi அத்திமரப்பட்டி. சரிங்கண்ணே. அதாவது நல்லா தெளிவாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படி இருக்கு? சந்தை நிலவரம் பரவாயில்ல. இந்த ஆட்டுக்கு இந்த குட்டிக்கு சந்தை நிலவரம் இன்னைக்கு பரவாயில்ல. சூப்பர், ரொம்ப நன்றிண்ணே. 2 ஆடு 3 குட்டி. அப்படின்னா ஒரு ஆடு ஒரு குட்டியா 2 குட்டியாண்ணே? சரிங்கண்ணே. ஆனால் இன்னைக்கு சந்தை நிலவரம்னு பார்த்தா எப்படி இருக்கு? சந்தை நிலவரம் பரவாயில்ல. 3 கிடா குட்டியா பொட்டை குட்டியாண்ணே? 2 பொட்டை ஒரு கிடா குட்டி. ஆடு நல்லா தெளிவாக இருக்கு. ஆடு பல்லு எப்படி பார்த்தீங்களா?
பல் நல்லா இருக்கு.
பல்லு என்ன பல்லுண்ணே? 4 பல்லு. குட்டி நல்லா தெளிவாக இருக்கு, நல்ல அம்சம் சூப்பராக இருக்கு. அதாவது ரெண்டு பொட்டை குட்டி ஒரு கிடா குட்டியா? சரிங்க. அதாவது இப்போ குட்டிக்கு வந்து கொப்புள் கீரை உடலையே தடுப்பூசி எதுவும் போட வேண்டியிருக்குமா?
தடுப்பூசி தெரியலையா, இப்போ வாங்கி தான் கொண்டு போகிறோம்.
எதுவும் போட வேண்டியிருக்குமா குட்டிக்கு? வாங்கி தான் கொண்டு போய். இல்லை தடுப்பூசி எதுவும் போடணுமான்னு கேட்குறேன். போடணும், கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும். பொடி குட்டி என்ன விலைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க?
கருமுடி ஓட்டிண்ணே. 2 ரூபா சொன்னோம்ண்ணே.
ஆ என்ன விலை வர கேட்காங்கண்ணே?
1500 ரூபாய்க்கு கேட்காங்க.
ஆனால் பொட்டை குட்டியா கிடா குட்டியா?
மொட்டை குட்டிண்ணே.
பொட்டை குட்டி. அதனால தான் விற்காம இருக்குண்ணே இன்னும்.
ஆமாம்.
ஆனால் இது பால் கொடுத்து வளர்க்கணுமா எப்படி?
ஆமாண்ணே, பால் கொடுக்கணும்ண்ணே.
பால் கொடுக்கணும். என்ன அளவுன்னு கொடுப்பீங்க?
இது எப்படி 1 ml கொடுக்கணும்ண்ணே வாடகை.
100 ml ஒரு நாளைக்கு 100 ml கொடுக்கணும்ண்ணே. சரிண்ணே. ஆனால் இன்றைக்கி நிலவரம் எப்படி இருக்குது? சந்தை நிலவரம் இது கேள்வி.
இந்த நிலவரம் பரவாயில்லாம இருக்குண்ணே.
பரவாயில்லாமல் இருக்குது. மற்ற ஆடுகள் விற்பனை இருக்கா?
ஆடு நல்லா இருக்குண்ணே.
நல்ல விற்பனை இருக்குது. இதை ஃபைனலாக கேட்டால் என்ன ரேட்னு கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க?
ஒரு 200 சேர்த்துனா கொடுத்துட வேண்டியாமண்ணே.
அதாவது ரெண்டு இரநூறுவா, 1200, 700, 700.
1200 கொடுத்துரு. 700.
சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ சூப்பர்.
மூணு சேர்ந்து 31 ரூபாண்ணே.
மூணு கிடா குட்டி தானா? மூணு கிடா குட்டி தானா? காய் அடித்த குட்டியா காய் அடிக்காத குட்டியா? காய் அடித்த குட்டி தான். எந்த ஊரில் கொண்டு போறிய?
ராஜாங்க.
அண்ணா வளர்ப்புக்கா கோயிலுக்கா எப்படி? வளர்ப்புக்கு தான். எத்தனை மாதம் வளர்ப்பிய? பெரிய குட்டி வாங்கியிருக்கிய?
பெருசாக வளர்க்கணும் ஒரு வருஷம் ஆகும்.
ஒரு வருஷம் வளர்ப்பிய? இதை ஒரு வருஷம் வளர்ப்பியல இன்னும்?
இல்லை இல்லை, நாங்கள் வளர்த்தா 2 மாதம் 3 மாதம்.
2 மாதம் 3 மாதம் வளர்த்துட்டு அப்படியே ஒரு எடையை கூட்டிட்டு கொடுத்துருவிய. சரிங்கண்ணே. இப்போ ரேட்டு பரவாயில்லையா? சந்தை நிலவரம் இன்னைக்கு?
இன்னும் கொஞ்சம் கூட தான்.
இன்னைக்கு கொஞ்சம் கூட தான் சந்தை நிலவரம்ண்ணே. சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. ஆட்டுக்கு எத்தனை ஆட்டுக்கு இந்த ஒரு கிடா? 15 ஆட்டுக்கு இந்த ஒரு கிடா போதும். பல்லு பல் போடல, பல் போடாத குட்டி தான். தம்பி என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிய?
15 ரூபா சொன்னாங்க, 14.
14க்கு முடிச்சுக்க. 1000 ரூபா குறைச்சி வாங்கிருக்கீங்களோ? இது போய் தடுப்பூசி பூச்சி மருந்து அந்த மாதிரி எதுவும் கொடுக்கணுமா? இல்லை, அந்த மாதிரி கொடுக்கறது இல்லை. எந்த ஊர் உங்கீங்க?
இது Thoothukudi.
இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படியா இருக்கு? சந்தை நிலவரம் பரவாயில்ல. ஒரிஜினல் கிடாய் தானோ? ஒரிஜினல் தான். சூப்பர், ரொம்ப நன்றி. இருக்கு. இது எப்படின்னா என்ன விலைக்கு முடிச்சு சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கிய?
13 ரூபா சொன்னாங்க.
13 சொன்னாங்க, 11க்கு வாங்கியிருக்கா? பல்லு போட்டால் பல்லு போடலையாண்ணே? பல் போட்டு. ஆனால் அதாவது எதுக்கு என்ன பர்பஸ்க்கு வாங்கியிருக்கீங்க? வளர்ப்புக்கா கோயிலுக்கா? சடங்கு வீட்டுக்கு. அதாவது மாமங்கடை அந்த கூட கொண்டு போகிறதுக்கு. மாமங்கடாய் கொண்டு போனால் அது நல்லா அழகாக இருக்கும். அண்ணே சரிங்கண்ணே. ஆனால் அதாவது இது ஒத்த கடை தான் கொண்டு போறீங்களா, ரெண்டு கொண்டு போறீங்களா? ஒத்த கடை தான். எந்த ஊரில் கொண்டு போறீங்க?
கோரம்பள்ளம்.
கோரம்பலம். இன்னைக்கு நிலவரம் சந்தை நிலவரம்னு பார்த்தா எப்படி இருக்கு இந்த கடாய்? நிலவரம் பரவாயில்லாமல் இருக்கு. இன்னைக்கு அதாவது 2000 ரூபா குறைச்சி வாங்கியிருக்கிய. 2000 ரூபா குறைச்சா போதுமான. இது என்ன இட மதிப்பு வரும்னு பார்த்தீங்களா? எதுவும் கணக்கு பார்த்தீங்களா?
இடையெல்லாம் பார்க்க
இடம்லாம் கணக்கு பார்க்கல. இந்த லட்சணம் அழகு இருந்துச்சு போதும். ஆனால் ஏதாவது வெள்ளாட்டு கடாய் கொண்டு போவாங்க, நீங்கள் செம்பரி கொண்டு போறீங்க?
எங்கள் ஏரியாவில் செம்பரி ஆடு தான்.
செம்பரி ஆடு தான் கொண்டு போவீங்க. சரிங்கண்ணே, நல்லா தெளிவான குட்டியாக பார்த்து பிடிச்சாச்சு. சூப்பர். சொன்னாங்க எவ்வளோ குறைச்சிங்கண்ணே? 13 சொல்லி 11க்கு வாங்கியிருக்கா. இது கோயிலுக்கானே? கோயிலுக்கு என்ன இட மதிப்பு வரும் கணக்கு பண்ணிடலாம்? இடம் என்ன இடம் வரும் கணக்கு பண்ணிடலாம்? சரிங்க. என்னைக்கு கோயில் கொண்டு போறீங்க?
ஆடி மாதம்.
ஆடி மாதம் தான். வளர்த்து கொண்டு போறீங்க. மேய்ச்சல் முறையில் வளர்ப்பில்ல, கையற வச்சு வளர்ப்பீங்களா? கையற தான். என்ன தீவனம் வைக்கிறது உண்டு இந்த குட்டிக்கு? ஆ நாற்று இந்த மாதிரி வச்சா குட்டி நல்லா தெளிவாக எந்திக்கும்.
கருவச்சந்தி நாட்டு.
என்ன நல்லா தெளிவாக இருக்குது, நல்லா அம்சம். பல்லு போட்டால் பல்லு போடல? பல் போடல, பல் போடாத குட்டி தான். சரிங்க, ரொம்ப நன்றிங்க. ஆ என்ன விலைக்குண்ணே முடிஞ்சதுக்கு?
12.
12,000 ரூபா. எவ்வளோ சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்கண்ணே?
15 ரூபா சொன்னாங்க.
15 சொன்னாங்க, 12,000 ரூபாய்க்கு வாங்கியாச்சு. பல்லு போட்டால் பல்லு போடலையா?
போல் போல்
பல் போடல. கோயிலுக்கா வளர்ப்புக்கா அப்படின்னு?
கோயில்.
கோயிலுக்கு. சரிங்கண்ணே.
சந்தை நிலவரம்னு பார்த்தா எப்படி இருக்கு?
சந்தமா சூட்டிப்பாக தான் இருக்கு.
கொஞ்சம் சூட்டிப்பாக தான் இருக்குது. சரி, சேர்த்து 10,000 ரூபா. ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
ரெண்டு கடை குட்டி.
ரெண்டுமே கிடா குட்டி.
கடை குட்டி.
எவ்வளோ சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிய?
இது 12 ரூபா சொன்னாங்க.
12 ரூபா சொன்னாங்க. ஆ, எவ்வளோ ஐயா குறைச்சிய? 10 ரூபாய்க்கு வாங்கியாச்சு. இது தடுப்பூசி எதுவும் போடணுமா?
தடுப்பூசியெல்லாம் போய் பார்த்து தான் போடணும்.
பாத்திரம் போடணும். ஆ, இப்போ இது எத்தனை நாள் குட்டியாக இருக்கும்?
ஆ?
இது எத்தனை நாள் குட்டியாக இருக்கும் ரெண்டும்?
இது ஒரு 2 மாதம் குட்டி தான்.
2 மாதம் குட்டி தான். வளர்ப்புக்கு வாங்கிட்டு போறிய. எவ்வளோ நாள் வளர்த்தா என்ன லாபம் கிடைக்குங்க?
வளர்த்தா அது லாபம் வந்துட்டு வளர்த்தானே பார்க்கணும்.
வளர்த்தா தான் பார்க்கணும். வளர்த்து பார்த்தா தான் தெரியும் இல்லையா?
ஆமாம்.
நல்ல ஒரு செவலை போட்டு ஒரு கருப்பு போட்டு வாங்கியிருக்கிய. இது ஆனால் ஒரு தடுப்பூசி பூச்சி மருந்து எதுவும் கொடுப்பீங்களா, கொடுக்க மாட்டீங்களா?
இல்லை, அங்கே போய் தான் கொடுப்போம். டாக்டர் நாங்கள் வருவாங்க, கேட்டு தான் கொடுப்போம்.
வீட்டுக்கு போய் டாக்டர்கிட்ட கேட்டுட்டு தான் கொடுக்கணும். ஒரு சஜஷன் கேட்டுட்டு தான் கொடுப்பீங்க.
ஆமாம்,
சரி, நீ விலை நிலவரம் எப்படி இருக்குது? கூடையா குறைவா? இது
ஜாஸ்தியாக தான் இருக்குது, விலை ஜாஸ்தியாக தான் இருக்குது.
விலை ஜாஸ்தியாக தான் இருக்குது. அதாவது சந்தை நிலவரம் ஜாஸ்தியாக இருக்குது.
ஆமாம்,
சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி. ம், என்ன விலைக்கு நான் வாங்கியிருக்கிய?
5,500.
5,500. எவ்வளோ சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிய?
6,500 சொன்னாங்க.
சரிங்க, 5,500க்கு முடிஞ்சிருச்சு. நல்ல தெளிவாக இருக்குது, பார்க்க ஒரு அம்சமும் இருக்குது. இது பொட்டை குட்டியா கிடா குட்டியா?
கெடா குட்டி தான்.
இது கிடா குட்டி. இது ரெண்டுமே கிடா குட்டி தான்.
ரெண்டு கடை தான்.
அதாவது பால் கொடுத்து வளர்க்கணுமா எப்படின்னு?
ஆமாம், லைட்டாக பால் கொடுக்கணும்.
லைட்டாக பால் கொடுக்கணும். என்ன அளவு கொடுப்பிய?
காலைல ஒரு 1/4 லிட்டரு, சாயந்தரம் 1/4 லிட்டரு.
1/4 லிட்டர் கொடுக்கணும். பால் கொடுத்தா தான் உண்டாகணும்னு. எப்படிண்ணா ரெண்டு ஒரு தாய் பிள்ளையா இல்லை வேற ஒரு ஆட்டில் உள்ள பிள்ளையா? வேற ஒரு ஆட்டில் பிள்ளை தான். மேய்ச்சல் முறை வந்து இன்னும் எப்போ போகும்? இது ஒரு மாதம் ஆகும்.
இது மேய்ச்சி போகணும் ஒரு மாதம்.
தடுப்பூசி பூச்சி மருந்து எதுவும் கொடுக்கணுமாண்ணே? அது எதுவும் வேண்டாம். குட்டி நல்ல அம்சம் இருக்குது, முகலட்சணம் நல்ல ஒரு முகலட்சணம் இருக்குது. இது மயிலம்பாடி குட்டியா நாட்டுக்குட்டியா?
ஆமாம், இது மயிலம்பாடி குட்டி.
சரி, இது மயிலம்பாடி நாட்டுக்குட்டி.
அது மயிலம்பாடி, இது நாட்டு குட்டி.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ, ஜோடி 6,000 ரூபா.
11.
11. எவ்வளோ சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்கண்ணே?
13 ரூபா சொன்னாங்க தலைவரே.
13 ரூபா சொன்னாங்க. அதை வந்து 11ஆ பார்த்து வாங்கிட்டீங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்குது?
இது கொஞ்சம் கிராக்கி தான்.
இன்னைக்கு கொஞ்சம் கிராக்கி தானே ஆடு வாங்குறதுல. சரிங்கண்ணே.